Avvai ரொம்ப அழகா சொல்லும், இந்த பிள்ளையாரை எப்படி வழிபடணும் அப்படின்னா, ஔவையார் வந்து கைலாயத்துக்கு போகணும். கைலாயத்துக்கு போகிறதுக்கு இருக்கும்போது பிள்ளையார் பூஜையும் பண்ணிட்டு போகணும். இந்த பிள்ளையார் பூஜையை அவசர அவசரமா ஔவையார் பண்றாங்க. அப்போ இந்த அவசர அவசரமா பண்றதுனால பிள்ளையார் என்ன சொல்றாரு, பொறுமையாவே செய், நான் கூட்டுன்னு போய் விடுறேன் ஒன்று கைலாயத்துக்கு. ஏன்னா கைலாயத்துல பிள்ளையாருக்கு பூஜை பண்றாங்க மும்மூர்த்திகள் சேர்ந்து, பிரம்மா விஷ்ணு சிவம் மூணு பேரும் சேர்ந்து அந்த பிள்ளையாருக்கு பூஜை பண்றாங்க. அந்த பூஜையை இந்த அம்மா பார்க்கணுன்றதுக்காக அவசர அவசரமா பண்றாங்க. அந்த அவசர அவசரமா பண்ணாத, கிரமமா பண்ணு, பொறுமையாவே பண்ணு, நான் இட்டுமே விடுறேன்னு பிள்ளையாரே அங்க சொல்றாரு. அப்போ அதுல முதல்ல வர வாக்கியமே என்ன, அந்த பிள்ளையாரினுடைய இது எப்படி இருக்குதுன்னு வர்ணனை தான் அது. சீதக்கலப்பு செந்தாமரைப்பு பாதச்சிலம்பு பலவிசைப்பாட பொன்னரையும் பூந்து விளாடையும் வண்ண முறைகள் வளர்ந்த உரிப்பும் பேழை வயிறும் பெரும்பரை கோடும் வேழமுகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குசபாசமும் நெஞ்ச குறி கொண்ட நீலமேனியும் நன்றவாயும் நாலிருபயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இலகு பொன்முடியும் திரண்ட முப்படி நூல் திகழொலி மார்பும் சொற்பதம் கடந்த துரிப்பதம் நின்ற பதம் நின்ற கற்பக களிரே அப்படின்னு அந்த அம்மா அந்த பிள்ளையாரை வாழ்த்தி பாடுவாங்க. இதையெல்லாம் சொல்லிவிட்டு என்ன சொல்றாங்கன்னா, நீ எனக்கு குருவா வரணும், இதையெல்லாம் வாழ்த்து, அந்த இறைவனை வாழ்த்தி பாடினாங்க. அதுக்கப்புறம் நீ குருவாவே வரணும் அப்படின்றாங்க. அப்போ அற்புதம் என்ற கற்பக களிரே முப்பழம் முகுல மூஷிக வாகனா இப்போது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தான் எழுந்த அருளி மாயா பிறவி மயக்கம் இருக்க, இந்த பிறவியினுடைய மயக்க தாரகத்துக்கு நீ எனக்கு குருவா வந்து எல்லாத்தையும் காட்டி கொடு அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு அவ்வை வந்து பிள்ளையாரை அவ்வளவு சிறப்பாக கொண்டாடினாங்க. அப்படிப்பட்ட பிள்ளையாரை நீங்க கொண்டாடுறது தவறில்லை, அது இந்து மதத்துக்கு சகஜம். அதை வந்து சீரா செய்யுங்கன்றது தான் என்னுடைய இது வேண்டுகோள். அந்த